ஏப்ரல் மாதம் 14ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே அமேன். ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்துள்ளோர் சியோன் மலை போல என்றும் அசையாதிருப்பர். எருசலேமை சுற்றிலும் மலையில் இருப்பது போல ஆண்டவர் இப்போதும் எப்போதும் எப்போதும் தம் மக்களை சுற்றிலும் இருப்பார். திருப்பாடல் 125 1-2 வசனங்கள். திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து கொண்ட அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவர் தெய்வமே, தாழ்பணிந்து தண்டனிட்டு நாங்கள் உம்மை வணங்கி ஆராதிக்கிறோம். இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எல்லா விதமான ஆபத்திற்கும் விபத்திற்கும் தீங்கிற்கும் எங்களை விலக்கி உம்முடைய குன்றின் மேல் எங்களை நீர் பாதுகாப்பாய் வைத்திருக்கிறதற்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. எங்களுக்காக நீர் செய்ய முடிந்து செய்யாமல் விட்டது என்ன அப்பா? ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் எங்கள் வாழ்க்கையில நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக எங்கள் திறமைக்கும் எங்கள் தகுதிக்கும் மேலாக நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறீர். உண்ண உணவு கொடுக்கிறீர், உடுக்க உடை கொடுக்கிறீர், இருக்க இருப்பிடம் கொடுக்கிறீர், அன்பு செய்ய மனிதர்களை கொடுக்கிறீர், உறவுகளை கொடுக்கிறீர். எல்லா சூழ்நிலையிலும் எங்களை காக்கும்படி உம்முடைய தூதர்கள் எங்களுக்காக எங்கள் அருகாமையில் எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று எங்களை பாதுகாக்கிறார்கள். நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் ஆண்டவரே, நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக எங்கள் திறமைக்கும் எங்கள் தகுதிக்கும் மேலாக நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறீர், எங்களை அன்பு செய்கிறீர், எங்களை அரவணைக்கிறீர். எங்களுக்கு முன்பதாகவும் பின்பதாகவும் வலப்புறமும் இடப்புறமும் எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று எங்களை பாதுகாக்கிறீர். நாங்கள் செல்லும் இடமெல்லாம் எங்களை காக்கும்படி உம்முடைய தூதர்களுக்கு நீர் கட்டளையிடுகிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி, நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வமில்லை, உமக்கு நிகர் ஒருவருமில்லை என்று சொல்லி நாங்கள் உம்முடைய பரிசுத்த நாமத்தை துதிபாடி மகிழ்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் அவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. அப்ப அநேகர் இந்த காலை வேளை எழுந்திருந்திருக்கலாம். இந்த நாள் முழுவதும் அநேக போராட்டங்களை நாங்கள் சந்தித்திருக்கலாம். நாங்கள் நினைத்தபடி எங்களுக்கு காரியங்கள் அமையாதிருந்திருக்கலாம். நாங்கள் திட்டமிட்ட காரியங்கள் நடக்காமல் போயிருக்கலாம். அப்பா, எங்கு செல்ல வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்று நாங்கள் திட்டமிட்டிருந்தோமோ அந்த திட்டம் நாங்கள் நினைப்பது போல நடக்காமல் உம்முடைய திருவுளம் போல நடந்திருக்கலாம். அதை எங்களை ஒருவேளை ஏற்றுக்கொள்ள முடியாமல் போயிருக்கலாம். அப்பா, நாங்கள் விரும்பினது போல நடக்காததால் எங்களுக்குள்ள ஒரு மனசோர்வு, எங்களுக்குள்ள ஒரு மனபாரம் உண்டாகி இருக்கலாம். எல்லா சூழ்நிலைகளுக்காகவும் நாங்கள் நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய திருவுளத்தின் பிரகாரமாகவே உம்மை அன்பு செய்கிற யாவருக்கும் நடக்கிற எல்லா தீமைகளையும் நீர் நன்மையாய் மாற்றி கொடுக்கிறபடினாலும் உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. எங்கள் பலவீனங்கள் உம்முடைய வல்லமை வெளிப்படுவதற்காய் நன்றி. எங்கள் ஒன்றுமில்லாமல் உம்முடைய பிரசன்னம் வெளிப்படுத்தப்படுவதற்காய் நன்றி. அப்பா, எங்களுக்கு உதவி செய்ய எங்களை சுற்றிலும் தூதர்கள் சூழ்ந்து நின்று எங்களை பாதுகாப்பதற்காக நன்றி ஆண்டவரே.
எல்லா சூழ்நிலையிலும் அப்பா உம்முடைய மகிமையான கரம், உம்முடைய காயப்பட்ட கரம், உம்முடைய சுகப்படுத்தும் கரம் எங்களோடு கூட இருந்து எங்களை தாங்கி எங்களை சுமந்து சுமந்து சென்று கொண்டிருப்பதற்காக நன்றி ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்து ஒவ்வொரு நாளும் எங்களோடு ஜெபித்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், எங்களுக்கு ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் எல்லா வகையிலும் உதவியாயிருக்கிற நல்ல உள்ளங்கள், எங்களுடைய உறவுகள், நன்றியோடு எல்லாருக்காகவும் நாங்கள் நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உம்மை நாடி தேடி வருகிற பிள்ளைகளை நீர் ஒரு நாளும் ஒருபோதும் புறக்கணிப்பதில்லை ஆண்டவரே. எல்லா சூழ்நிலைகளிலும் எங்களை விட்டு கொடுக்காமல் எங்களுக்காய் போராடி வழக்காடி வாதாடி எங்கள் சார்பில் நின்று நீர் செயலாற்றுகிறீர். நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி. இந்த ஜெபத்துல இணைந்து ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உடைய விண்ணக மண்ணக ஆசீர்வாதங்களை பூரணமாய் சுதந்திரித்துக் கொள்ளுகிற ஒவ்வொரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நாங்கள் உம்மை ஒரு மனதாய் துதிக்கிறோம், ஒரு மனதாய் உம்மை ஆராதிக்கிறோம், ஒரு மனதாய் உம்முடைய பரிசுத்த நாமத்தை உயர்த்துகிறோம். ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுவதற்காய் நன்றி. பேசுகிற தெய்வம், இந்த புனித வாரத்தில் உம்முடைய பாடுகளின் பாதையில் நாங்கள் உம்மோடு கூட நெருங்கி நடக்க ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களுக்கு அழைப்பு விடுக்கிறீர் ஆண்டவரே. அப்பா இறைவாக்கின எசாயா நூலில் இடம்பெறுகின்ற துன்புறும் ஊழியனை பற்றி இன்றைய நாளை நாங்கள் வாசிக்கின்றோம். அப்பா வாசிக்க கேட்ட முதல் வாசகம் இறைவாக்கினர் எசாயா நூலில் இடம்பெறுகிற துன்புறும் ஊழியனை பற்றி நாங்கள் கேட்கிறோம். நெறிந்த நாணலை முறியார், மங்கியறியும் திரியை அணையார் என்ற உம்முடைய வார்த்தைகள் அப்பா எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் எப்பேற்பட்ட நிலையில் இருந்தாலும் அப்பா வறியோரும் எளியோரும் உதவிட யாரும் இல்லாத நிலையிலும் கைவிடப்பட்ட நிலையிலும் சமுதாயத்தினால புறக்கணிப்பட்ட நிலையிலும் தனிமையும் வெறுமையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் யாவரையும் அப்பா ஒரு நாளும் புறக்கணியாத தெய்வம். ஆமாண்டவரே, இந்த வறியோரும் எளியோரும் இங்கே நெறிந்த நாணலுக்கும் மங்கியறியும் திரிக்கும் உருவகப்படுத்துகிறதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா இதோ இன்றைக்கு அதிகாரத்தில் இருப்பவர்கள் நடத்துவதை போன்று நடத்தாமல் துன்புறும் ஊழியனுமாகிய நீர் இதோ கனிவாய் நீர் எங்களை நடத்துகிறீர் என்று எங்களுக்கு முன்னறிவிக்கிறார் இறைவாக்கினர் ஏசாயா. ஆமாண்டவரே, உம்மை நாடி தேடி வருகிற பிள்ளைகளை வாரி அணைகிற தெய்வமாக, கல்வாரி அன்புனால் நிரப்புகிற தெய்வமாக, ஒரு நாளும் எங்களை விட்டு கொடுக்காத தெய்வமாக, எங்களை தீர்ப்பிட்டு எங்களை விட்டு கொடுக்காத அப்பா எங்களை நாங்கள் பாவத்திற்கேற்ப எங்களை நடத்தாமல் எங்களை மன்னிக்கிற தெய்வமாக நீர் எங்களுக்கு உம்மை வெளிப்படுத்துகிற ஆண்டவரே. இருதயத்தின் ஆழத்திலிருந்து அப்பா மங்கி எரிந்து கொண்டிருக்கிற எங்களுடைய திரியை அணையாமல், நெறிந்த நாணலாயிருக்கிற எங்களுடைய வாழ்க்கையை முறியாமல், எங்களை தாங்குகிற, எங்களை தப்புவிக்கிற, எங்களை நிற்க வைக்கிற, எங்களை ஒளியாய் நாங்கள் ஒளி விட்டு எரிய செய்கிற உம்முடைய பரிசுத்த பரலோக அன்புக்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. ஐயா, நீர் உம்முடைய நண்பரான லாசரின் வீட்டிற்கு வந்தபோது அவருடைய சகோதரிகள் ஒருவரான மரியா விலை உயர்ந்த நறுமண தைலத்தை உம்முடைய காலடிகளில் பூசி கூந்தலால் துடைக்கிறார். இதை பார்த்துவிட்டு பணத்தாசை மிக்க யூதாஸ்காரியோத்து நறுமண தைலத்தை விற்று ஏழைகளுக்கு கொடுத்திருக்கலாமே என்று சொல்லும் பொழுது மரியாவை தடுக்காதீர்கள் என்று சொல்லுகிறீர். மரியா ஒரு சாதாரண பெண் என்பதால் அவரை யூதாசு தடுக்க நினைக்கும் பொழுது நீர் மரியாவின் சார்பாக நிற்கின்றீர், அவரை தேற்றுகின்றீர். ஏழைகள் மீது அக்கறை இல்லாமல் நீர் இருக்கின்றீர் என்று பொருள் கிடையாது. மாறாக அப்பா, உம்முடைய அடக்க நிகழ்வின் பொருட்டே மரியாவின் செயலை நீர் ஊக்குவிக்கிறதை, மரியாளுக்கு நீர் துணை நிற்கிறதை எங்களால் உணர்ந்து கொள்ள முடிகிறது ஆண்டவரே. நீர் எப்பொழுதுமே வறியவர் சார்பாக, எளியவர் சார்பாக, புறக்கணிக்கப்பட்டவர்கள் சார்பாக செயல்படுகிற கடவுள் என்பதை எங்களுக்கு நீர் உறுதி தருகின்றீர், உறுதிப்படுத்துகின்றீர். பதிலுரை பாடலாக பாட கேட்ட நாங்கள் திருப்பாடலில் ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு என்று தாவீது ராஜா அறிக்கையிடுகிறார். அப்பா, தாவீதுக்கு எதிராக அநேகர் எழுந்தனர். தாவீது உம்மை மட்டுமே பற்றி கொண்டு தன்னை விடுவிக்குமாறு உம்மை மட்டுமே மன்றாடினார். நீரும் தாவீதோடு கூட உடனிருந்து அப்பா விடுதலை பாடலை அவர் பாடும்படி, உமக்கு துதி பாடலை பாடும்படி அவருக்கு நீர் விடுதலை அளித்தீர். அவரோடு கூட வாழ்க்கையின் எல்லா சூழ்நிலைகளும் பயணித்தீர். ஆமாண்டவரே, உம்மை நாடி தேடி வருகிற பிள்ளைகளை, உமக்காய் வாழ துடிக்கிற பிள்ளைகளை, உமோடு நடக்க உணர்கிற பிள்ளைகளை ஒரு நாளும் நீர் புறக்கணிப்பதில்லை. உடைந்த உள்ளத்தாருக்கு அருகில் நீர் இருக்கின்றீர். நைந்த நெஞ்சத்தாரை நீர் காப்பாற்றுகிறீர் என்று சொல்லி நாங்கள் விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி ஐயா. உடைய தெய்வீக பிரசன்னம், உடைய தெய்வீக அன்பு, உடைய தெய்வீக ஆறுதல் ஒவ்வொரு நாளும் எங்களை காக்கிறதற்காக, எங்களை தப்புவிக்கிறதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, ஒரு நாளும் பல்வேறு விண்ணப்பங்களோடு, வாஞ்சைகளோடு, எண்ணங்களோடு, ஏக்கங்களோடு, எதிர்பார்ப்புகளோடு உம்முடைய சமூகத்துல வந்து நிற்கிற பிள்ளைகள் ஒரு நாளும் ஒருபோதும் புறக்கணிக்கப்பட்டு போகாதபடி, தள்ளப்பட்டு போகாதபடி, என்னை விடுவிக்க யாரும் இல்லை என்ற எண்ணம் அவர்களுக்குள்ள வந்துவிடாதபடி, கடவுள் எங்கே என்ற ஒரு கேள்வி வாழ்க்கையின் பல்வேறு சூழ்நிலைகளால் அவர்களுக்குள் எழுந்து விடாதபடி உம்முடைய கரம் அவர்களோடு கூட இருப்பதாக. எல்ரோயி எங்களை காண்கிறவர், எல்ரோயி எல்ஷடா சர்வ வல்லமையுள்ளவர், எபினேசர் இதுவரை எங்களுக்கு உதவுகிறவர், எங்களுக்கு சுகம் தருகிற யெகோவா ரஃபா, எங்களை ஒவ்வொரு நாளும் நீதி வழி நடத்துகிற, எங்களை நீதி வழி நடத்துகிற எங்கள் நல்ல தகப்பன் நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் என்ற உணர்வோடு வாழ்க்கையின் எல்லா தருணங்களிலும் உம்மை மட்டுமே நாங்கள் பற்றி கொண்டு வாழ அப்பா நீர் எங்களுக்கு இரக்கம் பாராட்டுவீராக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற பாடுகளோடு, துக்கங்களோடு, துயரங்களோடு, வேதனைகளோடு உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. உடைய தெய்வீக பிரசன்னம், உடைய தெய்வீக ஆறுதல் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தாங்கட்டும், தப்புவிக்கட்டும். எல்லா விதமான உலகத்திற்குரிய தீய நாட்டங்களிலிருந்தும், பாவக்கட்டுகள், சாபக்கட்டுகள், மரணக்கட்டுகளிலிருந்தும் அப்பா உம்முடைய பிள்ளைகளுக்கு நீ விடுதலை தருவீராக. பரலோகம் உம்முடைய பிள்ளைகளுக்காக பாளையமிறங்கி போராடுவதாக. எல்லா விதமான உலகத்திற்குரிய போராட்டங்கள், எல்லா விதமான பலவீனத்தின் ஆவிகள், எல்லா விதமான சாத்தான் விரிக்கிற வலைகள், கண்ணிகள் இருந்து உம்முடைய பிள்ளைகள் பாதுகாக்கப்படுவார்களாக. அப்படியாக எங்களுடைய ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் ஜெபிப்பதாய் வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள் யாவரையும் உடைய பரிசுத்த ரத்த கோட்டைக்குள்ள மூடி முத்திரை இடுகிறோம் ஆண்டவரே. உம்முடைய கடன் இருக்கட்டும், உம்முடைய பிரசன்னம் பிள்ளைகளை பாதுகாக்கட்டும் அப்பா. இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில பெற்றுக்கொள்ளணும் ஐயா.
மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், படுத்தால் பல்வேறு கவலைகளோடு கலக்கங்களோடு உறக்கம் வராமல் போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், குடும்பங்களை குறித்து, பிள்ளைகளை குறித்து, திருமண வாழ்க்கை குறித்து, அப்பா வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற நிந்தை அவமானங்களை குறித்து, கஷ்ட நஷ்டங்களை, பொருளாதார குறைபாடுகளை குறித்து, தோல்விகளை குறித்து பல்வேறு எண்ணங்களோடு, ஏக்கங்களோடு, எதிர்பார்ப்புகளோடு, நிறைவேறப்படாத ஆசைகளோடு உறங்க சென்று உறக்கம் வராமல் போராடி கொண்டிருக்கிற ஒரு ஒரு பிள்ளைக்கும் மகனுக்கும் மகளுக்கும் அப்பா உங்க மடியில நிம்மதியான உறக்கத்தினை தருவீராக. என் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார் என்று அசைக்க முடியாத விசுவாசத்தோடு வாழ்க்கை பயணத்தை உம்மீது பாரத்தை விட்டு தொடங்க தேவையான பரலோக வல்லமை உம்முடைய பிள்ளைகளுக்கு கிடைப்பதாக. இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராய் குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.